ஒரு சின்ன பையன் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நான் நடித்த காட்சிகளை பற்றி தான் எனக்கு தெரியும். ட்ரைலர் பார்க்கையில தான் எனக்கே பிரமிப்பாக இருக்குது. அலெக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காரு. அவ்வளோ அருமையாக, அவ்வளோ ஆக்ரோஷமாக சண்டை காட்சிகளில் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பாதிப்புகளெல்லாம் நடந்திருக்குது, அந்த கோபம் வந்து அங்கே தெரியுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உள்ள முழக்கம் இருக்குது, அடங்கமுறு அத்துமீறு அப்படிங்கிறது வந்து அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்சாதான் அது நடிப்புல வரும். இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பா போயிடும். அந்த வலியும் வேதனையும் தெரியுது. அப்புறம் என்ன, இந்த படத்துல வந்து புதுசா ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க என்கிட்ட. நீங்க இந்த படத்துல பாட்டு பாடணும் அப்படின்னு. நான் என்ன பாட்டு பாடணும் என்ன அப்படின்னு. இல்ல, வார்த்தையை வந்து அடங்கமறு அத்துமீறுன்னு வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம். நல்லா பாடிட்டேன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எல்லா மேடைகள்லாம் அந்த பாட்டு ஒதுக்கும். அப்புறம் எனக்கு என்ன பயன்னா, பாட்டு எப்படி நான் பாட்டுன்னு நான் எம்ஜிஆர் ரசிகன் தானே, எனக்கு இது இது பொது உடைமை சம்பந்தப்பட்ட பாடல்களா இருக்குது. அப்புறம் பாட்டு எல்லாமே ஹை பிச்சில் தான் ஆரம்பிக்கும். அச்சம் என்பது பாருங்க, எனக்கு பாடுறக்க அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை அப்படித்தான் பாட முடியாது. ஒரு டிஎம்எஸ் தான் வரணும். இல்லாட்டி ரொம்ப அழகா தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. சரியா பாட முடியல பாருங்க, இப்படி ஒரு சுரி சுத்தத்தோட தான் வரும். பாடணும்னு நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட முடியாதுங்க, ஏதோ ஏன் லெவலுக்கு ஏதாச்சும் ஒரு இருந்தா பாடலாம் அப்படின்னா எப்படி அப்படின்னா, நல்லா ரஃபா நம்ம தம்பி அருண்ராஜ் காமராஜ் பாடிக்காது, நெருப்புடா நெருங்குடான்னா பாடிடலாம். இல்லாட்டி ரொம்ப சாஃப்டா அண்ணே அண்ணே சிப்பா என்னென்ன பாடிடலாம். நீங்க எங்காச்சும் கொண்டு போய் அச்சம் என்பது மடமேடா ரேஞ்சு குட்டுறாதீங்க அணி சார் அப்படின்னா, நீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அங்க போனா அதை விட கஷ்டமா இருக்கு. நான் எவ்வளவு சிரமப்பட்டு பாடியிருக்குங்க தம்பி திருமாவர்களே, நீங்களே பார்த்தீங்களா? அதாவது எனக்கே அதை பார்க்கல அடக்கமறு அத்து சொல்லிட்டு பாடும்போது, ஏன்னா அப்படித்தான் பாட முடியுது அந்த பாட்டை. ஆனா ஒரு ரொம்ப ஒரு பாட்டை வந்து ஒரு பெருமைக்குரிய பாடலா, ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள் நிறைந்த பாடலா பாடுனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு அந்த அந்த பாடல்ல ஒரே ஒரு குறைதான் இருந்தது. இதையெல்லாம் இந்த அக்கிரமங்கள் நடக்கும்போது வருவான் புரட்சி தமிழன் என்னை காட்டுறாங்க. நான்லாம் ஒரு புரட்சி தமிழன் இல்லை, தமிழன், புரட்சி தமிழன் கிடையாது. அது புரட்சி தமிழனுங்கிற பட்டம் இங்க தோழர் முத்தரசன் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாட்டி பொருந்தும், எழுச்சி தமிழருக்கும் பொருந்தும், தம்பி வேல்முருகனுக்கும் பொருந்தும். பட் அது வேற எங்கேயோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் இருற மாதிரி. சரி பரவாயில்ல, என்ன அது என்ன இல்லை, அதனால ஒன்றும் பரவாயில்ல, அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். என்னன்னா இது இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது ஒரு பெரிய சமூக மாற்றம் ஏற்படும். அது காரணம் வந்து நீங்க பராசக்தியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பராசக்தியிலேருந்து நாடோடி மன்னன் வரைக்கும் வேதம் புரியுது, அமைதிப்படை எல்லாம் வந்து இந்த சமூக மாற்றத்துக்கு மிக முக்கியமான படங்கள். அந்த மாதிரி படங்கள் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. தம்பி ப. ரஞ்சித்துடைய படங்கள், மாரி செல்வராஜ படங்கள், வெற்றிமாறனுடைய படங்கள், அதெல்லாம் வந்து பிரமாதமான சமூக கருத்துக்களை கொண்டு வராங்க. அந்த வகையில் இந்த படம் வந்து இதில் வந்து என்னதான் சென்சார் வெட்டி இருந்தாலும், இந்த வசனங்களை மாற்றி இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், ஏன்னா வந்து சில சமயத்தில் அதான் இப்போ வாத்தியார் படம், எம்ஜிஆர் படத்தில் வந்து புரட்சி தலைவர் படத்தில் உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு பாடியிருப்பார். அதை சென்சாரில் வந்து உதய சூரியன் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அது வந்து திமுகனுடைய.